ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sree's Recipesல pasiparupu idli sambar எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்காக நான் குக்கரில் ஒரு 50 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு 5 பல் பூண்டு எடுத்து சேர்க்குறேன். அதோட 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். அதோட 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட 2 பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூட காய்கறிகள் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு இந்த 3 காய்கறியும் சேர்த்துக்கிறேன். காய்கறி கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். காய்கறிகள் இல்லைனாலும் நம்ம தக்காளி வெங்காயம் மட்டுமே சேர்த்து கூட இந்த சாம்பார் செய்யலாம். இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துருக்கிறேன். அதோட மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட நம்ம இது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் உப்பு மட்டும் இப்போ சேர்க்கலை, இது விசில் விட்டு இறக்கின பிறகு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 2 விசில் வரட்டும். 2 விசில் அளவுக்கு வந்தால் போதும். ஏன்னா அதிகமாக விசில் விட்டுட்டோம் அப்படின்னா பாசிப்பருப்பு ரொம்ப குலைவாகி வலுவலுன்னு ஆயிரும், சாம்பார் நல்லா இருக்காது. இப்போ மூடி போட்டு மூடி வேக வச்சாச்சு. இது ஒரு 2 விசில் அளவுக்கு வரட்டும். இப்போ குக்கர் 2 விசில் வந்து நான் இறக்கிட்டேன். காய்கறிகளெல்லாம் நல்லா வெந்திருக்கு. அதை ஒரு கரண்டியை வச்சு இந்த மாதிரி லேசாக மசிச்சு விட்டுக்கோங்க. பாசிப்பருப்பு இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். பார்க்குறதுக்கு தான் வேகாத மாதிரி தெரியும், ஆனால் நல்லாவே வெந்துருச்சு. இதை விட நீங்கள் அதிகமாக விசில் விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப குழஞ்சி போய் வலுவலுன்னு ஆயிரும். இப்போ நான் அதை தாளிக்கிறதுக்காக கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். அதோட பொடுசாக கட் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். இது கூட நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட நம்ம காய்கறிகள், பருப்பு எல்லாம் வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம அந்த குக்கரை கழுவி தண்ணியும் சேர்த்துக்கலாம். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் முதல்ல உப்பு சேர்க்கல, இப்போ தான் சேர்த்துக்கிறேன். அது கூட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும். கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு இறக்கிக்கலாம். இப்போ pasiparupu sambar ரெடி ஆகிட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். அதோட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.